சிவசேனாவோட பலமே வந்து இந்து வாக்குகள் தான். ஆனால் அவங்க வந்து என்சிபியோடையும் காங்கிரஸ் கூடயும் சேர்ந்து கொஞ்சம் டைல்யூட் ஆகிட்டு தான் நினைச்சால சிவசேனாவோட பேசிக் வாக்குகள் வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு போயிருக்க வாய்ப்பு உண்டு. அதனால வந்து இந்த தேர்தல் முழுக்க முழுக்க பாஜகவோட கேம் பிளானுக்கு கிடைச்ச வெற்றின்னு தான் சொல்லணும். லட்கி பஹீன் ஸ்கீம்னு சொல்லிட்டு 1500 ரூபாயை வந்து குடும்ப தலைவர்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து அவங்க 4 மாசமா எல்லா பெண்களுக்குமே அது போய் சேர்ந்துருக்கு. அது ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. பாஜக வந்துட்டு அதை 2100 ரூபா ஆக்குவோன்னு சொல்லி பெண்களுடைய வாக்கை இது பண்ணிச்சு. காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி அப்படின்னு வந்துச்சுனாக்கா வந்துட்டு அங்கே வந்து பிஜேபி தான் அதிகமான தொகுதிகள். நீங்கள் மகாராஷ்டிராலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பாஜகவும் போட்டியிட்ட தொகுதிகள். காங்கிரஸும் அங்கே ஓரளவுக்கு ப்ளே பண்ணாங்க. அங்கே அதோட வந்து காங்கிரஸ் மட்டும் இல்லாமல் லாலு பிரசாத் யாதவுடைய கட்சியும் வந்து அவங்க கூட்டணியாக இருந்தாங்க. அந்த கூட்டணியும் அங்கே வலுவாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே வந்து கல்பனா சோரன், ஹேமந்த் சோரனுடைய தீவிரமான பிரச்சாரம் தான் வந்து jharkhand ல வந்து வெற்றி தேடி கொடுத்தது. மகாராஷ்டிராவில் அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து sharad pawar ஐ நம்பிட்டாங்க. sharad pawar உக்கு 84 வயசு, அவரால் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ண முடியும் தெரியல. அங்கே வந்து rahul Gandhi அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கணும். ஆனால் rahul Gandhi வந்து மகாராஷ்டிராவில் மொத்தமே வந்து 8 பொதுக்கூட்டங்கள் தான் பேசியிருக்காரு. பாஜகவுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் மாதிரி வலிமையான ஒரு தொண்டர் படை இருக்கு, அவங்களுக்கு வலிமையான ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அந்த அமைப்புகள் வந்து காங்கிரஸுக்கு கிடையாது. நேரு அந்த காலத்து எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இப்போ வந்து மோடி வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சிமிக்க தலைவராக கண்டிப்பாக இந்த மகாராஷ்டிரா ஹரியானா வெற்றியை வச்சு பல கட்சிகளை உடைக்கிற பழைய ஃபார்முலாவை இன்னும் திரும்பவும் பாஜக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வணக்கம்.
வணக்கம் தளவாய்.
நீங்கள் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து மகாராஷ்டிரா jharkhand தேர்தல் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த கருத்து கணிப்பு முடிவு வச்சு இன்னைக்கு தேர்தல் முடிவுகளே வெளியாகிட்டு இருக்கு. தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து அவங்க என்டிஏ கூட்டணி கிட்டத்தட்ட இப்போ 224 தொகுதி முன்னணியில் இருக்காங்க. இந்தியா கூட்டணி வந்து 55 தொகுதி முன்னணியில் இருக்காங்க. jharkhand இல் எடுத்துட்டிங்கன்னா கருத்து கணிப்புக்கு கொஞ்சம் மாறி வந்திருக்கு. மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எதிர்பார்த்ததை விட என்டிஏ கூட்டணி அதிகமாகவே வந்திருக்கு.
ஆமாம், அதிகமாக வந்தது
வந்து jharkhand இல் வந்து அவங்க இந்தியா கூட்டணி வந்து 51 இடம் வந்திருக்காங்க. என்டிஏ கூட்டணி வந்து 29 இடம் வந்திருக்காங்க. வந்து நம்ம இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல மகாராஷ்டிரா பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிராவில் நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் வந்து அதிக சீட்டுகள் வந்து இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சது வந்து. ஆனால் இப்போ நேர் மாற்றி வந்து என்டிஏ கூட்டணி நிறைய இடங்கள் வந்திருக்கு வந்து. நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 48 இடங்களில் வந்து sharad pawar, Udhav Thackeray காங்கிரஸ் கூட்டணி வந்து 30 இடங்களில் ஜெயிச்சிருந்தாங்க வந்து. பாஜக அஜித் பவார் ஏக்நாத் ஷிண்டே கூட்டணி வந்து 17 இடங்களில் தான் ஜெயிச்சிருந்தாங்க வந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேர் மாற்றி பாஜக கூட்டணி வந்து 225 இடங்கள் வெல்வாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போ 224 இடங்கள் அவங்க லீடிங்கில் இருக்காங்க வந்து.
வந்து.
இதில் பாஜகவுக்கு வந்து 127 இடங்கள் இப்போ அவங்க பெரும்பான்மையாக இருக்காங்க. தனிப்பெரும்பான்மைக்கு 144 தான் வேணும் அப்படிங்கிற கண்டிஷனில் அவங்களே 127 இருக்காங்க வந்து.
ஆமாம்,
எப்படி பார்க்குறீங்க இந்த பெரிய மாற்றத்தை வந்து?
இது பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். Hard work plus game plan. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச சில மாதங்கள், அதாவது ஹரியானா தேர்தல் நடந்தப்பே மகாராஷ்டிரா நடத்தியிருக்கணும். ஆனால் அவங்க அப்படி நடத்தலை, அது கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. ஒரு 2 மாதம் தள்ளி போட்டாங்க. தள்ளி போட்ட அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் சுமார் 6 மாத கால இடைவெளி இருந்துச்சு. அந்த 6 மாத இடைவெளியில் வந்து பல்வேறு விஷயங்களை அவங்க செஞ்சாங்க. மிக முக்கியமாக வந்துட்டு லட்கி பஹீன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குற மாதிரி தான் லட்கி பஹீன் ஸ்கீம்னு சொல்லிட்டு 1500 ரூபாயை வந்து குடும்ப தலைவர்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து அவங்க 4 மாசமா எல்லா பெண்களுக்குமே அது போய் சேர்ந்துருக்கு. அது ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த தேர்தலில் வந்து நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து 6% பெண்கள் வந்து கூடுதலாக வாக்களிச்சிருக்காங்க. அதாவது சுமார் 53 லட்சம் பெண்கள் வந்து கடந்த தேர்தலை விட அதிகமாக வாக்களிச்சாங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த லட்கி பஹீன் ஸ்கீம்னால வந்து பயன்பெற்றவங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து ஹரியானா தேர்தல். ஹரியானால ஜெயிச்ச உடனே வந்து பிஜேபிக்கு வந்து புதுசாக ஒரு உத்வேகம் வந்திருக்கு. அந்த உத்வேகத்தை வந்து அடுத்ததாக வந்து இங்கே கடத்தி விட்டுருக்காங்க. இங்கே வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் RSS அமைப்பும் பாஜகவும் சேர்ந்து சுமார் 6000 சிறு கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. 6000 கூட்டம்ன்றது ஒரு மலைக்க வைக்கிற ஒரு அளவு. எல்லா இடத்துலையுமே கூட்டம் நடத்தியிருக்காங்க. முக்கியமாக வந்து மோடி வந்து ஒரு ஸ்லோகனை வந்து கொண்டு வந்திருக்கார். ஏக் ஹே தோ சேவ் ஹே அப்படின்னு, அதாவது யுனைடெடாக இருந்தால் நாம் வந்து பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு ஒரு ஸ்லோகனை வந்து மோடி அறிமுகப்படுத்த, அதை மையப்படுத்தி அவங்களுடைய பிரச்சாரம் இருந்துச்சு. அதாவது அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் வந்து அவங்க ஸ்லோகனை மாற்றுறாங்க, புதுசாக புது முறைகளை கொண்டு வராங்க. அதே காங்கிரஸ் வந்து இன்னும் பழைய விஷயங்கள்லேயே இருந்துச்சு. நாட்டை வந்து கான்ஸ்டியூஷன், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் கூட்டணி எதிர்கொண்டது. அது வந்து மிகப்பெரிய அளவில் இதுவாச்சு. இந்த தடவையும் திரும்பவும் அதே பிடிச்சிட்டு இருந்தாங்கனாக்கா முடியாது. அவங்க வந்து அப்போ வந்து விவசாய பொருட்கள் விலை நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து மராத்தா இன மக்களுக்கு வந்து அரசு வேலைகளில் வந்து அதிக இது வேணும். அதே ஸ்லோகன் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போ எடுபடல. அது மராத்தா விஷயம் நான் சொன்ன மாதிரி வந்து மராத்தா வர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கம்யூனிட்டிலாம் ஒருங்கிணைச்சு அந்த வாக்குகளை வந்து இவங்க ஜெயிச்சாங்க. விவசாயிகளுக்கும் பல்வேறு சலுகைகளை கொடுத்ததன் மூலமாக அவங்க வந்துட்டு இந்த தடவை வந்து விதர்பா பகுதியில் அதிகமான தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. போன தடவை அவங்க விதர்பா தான் சறுக்கினது, இந்த தடவை வந்து அதிகமான தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. இது எல்லாமே மிக கடுமையான ஒரு தீவிரமான ஒரு தாக்குதல் யுக்தியை வந்து இந்த தேர்தலை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இங்கே இந்த கூட்டணியில் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது மதவாதம் அப்படின்னு சொல்லி பாஜக தனிமைப்படுத்தணும் பார்த்தீங்கன்னா சிவசேனா Udhav Thackeray பிரிவு வந்து காங்கிரஸ் கூட தான் இருக்குது. சிவசேனாவோட பலமே வந்து இந்து வாக்குகள் தான். ஆனால் அவங்க வந்து என்சிபியோடையும் காங்கிரஸ் கூடயும் சேர்ந்து கொஞ்சம் டைல்யூட் ஆகிட்டு தான் நினைச்சால சிவசேனாவோட பேசிக் வாக்குகள் வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு போயிருக்க வாய்ப்பு உண்டு. அதனால வந்து இதெல்லாமா சேர்ந்து ஒரு பலவீனத்தை வந்து காங்கிரஸ் கூட்டணி கொடுத்துருக்கு. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கூட்டணியோட மொத்த தொகுதிகள், அவங்க ஜெயிக்கிற மொத்த தொகுதிகள் பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவுடைய கட்சியோட ஒரு 2-3 தொகுதிகளுக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஏக்நாத் ஷிண்டே வந்து 57 தொகுதினாக்கா இவங்க மொத்தமாகவே 55 தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால வந்து இந்த தேர்தல் முழுக்க முழுக்க பாஜகவோட கேம் பிளானுக்கு கிடைச்ச வெற்றின்னு தான் சொல்லணும்.
இப்போ பாஜக வந்து நீங்கள் நான் முதலில் சொன்ன மாதிரி வந்து இப்போ 127 இடம் அவங்க வந்திருக்காங்க வந்து 144 மெஜாரிட்டிக்கு வரணும் வந்து யார் முதல்வர் ஆகணும்னு எதிர்பார்க்குறீங்க?
முதல்வர்களை பொறுத்த வரைக்கும் வந்து முன்னாடி வந்து ஃபட்னாவிஸ் வந்து நிறைய தியாகங்கள் பண்ணியிருக்காரு. போன தடவையே வந்து அவர் தான் முதல்வராக இருக்க வேண்டியது. ஆனால் வந்து ஷிண்டேவை முதல்வராக்கி அவர் துணை முதல்வராக்கி. ஆனால் இந்த தடவை வந்து அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த தடவை கண்டிப்பாக வந்து 127 இடங்கள், 127 இடங்கள் ஜெயிச்சதால வந்து கண்டிப்பாக வந்து பாஜக ஆட்சி அமைக்கணும் ஒரு ஆசை வரும். கண்டிப்பாக வந்து ஃபட்னாவிஸை வந்து முதல்வராக்கூடிய இது பண்ணும். துணை முதல்வர்னா வந்துட்டு ஷிண்டே கொடுக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். அது என்ன, தேசியவாத காங்கிரஸ் கட்சி அது வந்து 2 பிரிவுகளாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இதில் வந்து அஜித் பவார் வந்து ஜெயிச்சிருக்காரு, பல தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. அவங்கள வந்துட்டு பொதுவாகவே வந்து சிவசேனா ஷிண்டே குரூப்பும் பாஜகவும் அவ்வளோ மதிக்கிறது இல்லை. அது அப்படியே தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. துணை முதல்வர் பதவி அவர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். அப்படி நடந்துச்சுனாக்கா sharad pawar கட்சியோட திரும்பவும் இணைஞ்சு ஒன்றுபட்ட தேசியவாத காங்கிரஸ் கட்சி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். மற்றபடி ஃபட்னவிஸ் தான் வந்துட்டு முதல்வர் வேட்பாளர் இருப்பார்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அது என்னன்னாக்கா பாஜகவுக்கு ஒரு இளம் ரத்தத்தை புகுத்தணும் கட்சிக்கு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அந்த பேச்சுக்கள் உண்மையா இருந்தால் ஃபட்னவிஸை வந்து இந்த வெற்றியை முன்னிறுத்தி அவரை வந்து தேசிய தலைவராக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி அவர் தேசிய தலைவராகும் பட்சத்தில் மட்டும்தான் வந்து ஏக்நாத் ஷிண்டே முதல்வர். அப்படி இல்லாட்டி நம்ம பாஜக நகர் வந்து இதை தெரிஞ்சுக்கலாம், அவர் வந்து தேசிய தலைவர் ஆவார்னாக்கா இவன் முதல்வர் ஆக மாட்டார். அப்படி இல்லை, அந்த பிளான் கிடையாதுன்னா கண்டிப்பாக இப்போ வந்து ஃபட்னவிஸ் தான் முதல்வர். ஆக பாஜகவோட பிளானை பொறுத்து தான் இங்கே யார் முதல்வர் அப்படின்றது.
இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாஜகவோட அந்த வெற்றிக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸோட கிரவுண்ட் ஒர்க்கும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
மிக முக்கியமாக அது வந்துட்டு அதில் நாக்பூர் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. நாக்பூர் தான் வந்து ஆர்எஸ்எஸோட தலைமையகம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய ஹோல்டாக இருக்கிற மாநிலத்தில் வந்து அவங்க வந்துட்டு விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா அவங்க மிக கடுமையான பிரச்சாரத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. பாஜகவோட ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள், அது ரெண்டையும் பிரித்து பார்க்க முடியாதனாலும் ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் மிக தீவிரமாக அந்த வெற்றிக்கு வந்து உழைச்சிருக்காங்க. இந்த வெற்றியில் அவங்க நிச்சயமாக வந்து மிக முக்கியமான பங்கு இருக்கு அவங்களுக்கு.
அப்புறம் மகாராஷ்டிரா பற்றி இது வரைக்கும் பேசணும் வந்து இப்போ jharkhand எப்படி பார்க்குறீங்க வந்து அதில் வந்து?
jharkhand ல இதே ப்ளஸ் பாயிண்ட் தான். அதாவது தேர்தலை தள்ளி போட்டதால் மகாராஷ்டிராவில் எப்படி பாஜக அரசுக்கு வந்து நன்மை இருந்துச்சோ அதே மாதிரி jharkhand லேயும் வந்து தேர்தலை தள்ளி போட்டதால் வந்துட்டு இவங்களுக்கு நன்மை இருந்துச்சு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்களும் வந்துட்டு பெண்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுத்தாங்க. அது இன்னும் ஏற்றி தருவோம்னு சொல்லி இப்போ இது பண்ணிக்காங்க. அங்கே வந்து பெண்களோட ஆதரவு வந்து ஆளுங்கட்சிக்கு எப்படி, அதாவது வந்து மகாராஷ்டிராவில் வந்து 1500 ரூபா கொடுத்த பாஜக வந்துட்டு அதை 2100 ரூபா ஆக்குவோன்னு சொல்லி பெண்களுடைய வாக்கை இது பண்ணிச்சு. அதை 3000 ரூபா ஆக்குன்னு காங்கிரஸ் சொன்னால் அவங்க நம்பர் தயாராக இல்லை. ஏன்னா ஏற்கனவே 1500 தர்றதால வந்து பாஜகவுக்கு ஆதரவு அளிச்சாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு இவங்க வந்து 1000 ரூபாயை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முன்னோடியும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு அரசு தான் வந்து 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. அதை பின்பற்றி தான் இப்போ எல்லா மாநில அரசுகளும் தங்கள் ஆட்சியை வந்து தக்க வச்சுக்க பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா ஜேஎம்எம் அரசு வந்து 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்து வந்து இங்கே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்று வந்துட்டு அங்கே வந்து பழங்குடியின மக்களுடைய மிகப்பெரிய தலைவராக வந்து ஹேமந்த் சோரன் இருக்கார். அந்த ஹேமந்த் சோரன் வந்து ஊழல் வழக்கில் இவங்க கைது பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு மண்ணின் மைந்தனை கைது பண்ணிடுச்சோ அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து மக்கள் மத்தியில் இருந்துச்சு. ஸோ அந்த மக்கள் மத்தியில் அது ஒரு எழுச்சியாக இருந்துச்சு. அந்த எழுச்சியை மிகச்சரியாக பயன்படுத்திக்க ஹேமந்த் சோரன் என்ன பண்ணா அவருடைய மனைவி வந்து முன்னிறுத்தினார், கல்பனா சோரன் அப்படின்ட்டு. அவருடைய மனைவி வந்து சுமார் 50 பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்காங்க. அதனால் ஒரு பக்கம் ஹேமந்த் சோரன், இன்னொரு பக்கம் வந்துட்டு கல்பனா சோரன், ரெண்டு பேருமா சேர்ந்து வந்து பாஜக கூட்டணியை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பாஜக வந்து சமாளிக்க முடியலை அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி அப்படின்னு வந்துச்சுனாக்கா வந்துட்டு அங்கே வந்து பிஜேபி தான் அதிகமான தொகுதிகள் இருக்கு. நீங்கள் மகாராஷ்டிராலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பாஜகவும் போட்டியிட்ட தொகுதிகள், நேரடி போட்டி தொகுதிகள், பெரும்பாலான தொகுதிகள் வந்து பாஜக ஜெயிச்சிருக்கு. ஆனால் பாஜகவுக்கு சரியான கவுண்டர் அட்டாக் கொடுக்கக்கூடியது யாருனாக்கா வந்து கண்டிப்பாக ரீஜனல் பார்ட்டிஸ் தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக, வெஸ்ட் பெங்காலில் வந்துட்டு திரிணாமுல் காங்கிரஸ்ன்ற மாதிரி jharkhand இல் வந்து கண்டிப்பாக வந்து jharkhand முக்தி மோர்ச்சா தான். அந்த jharkhand முக்தி மோர்ச்சா வந்து மிக தீவிரமாக வந்து அதனுடைய ஃபைட்டை முன்னெடுத்துச்சு. அந்த உறுதியான ஃபைட்டுக்கு முன்னால் வந்து பிஜேபியால் நிற்க முடியல. அவங்க வந்து கட்சியை உடச்சி பார்த்தாங்க, அவர் கட்சியிலேருந்து முன்னாள் முதல்வர் எடுத்து இது பண்ணி பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே அங்கே நடக்கலை. அங்கே இதே தான் வெல்ஃபேர் ஸ்டேட் கொடுத்தாங்க, இன்னும் ஏற்றி கொடுப்போம், அந்த பணத்தை ஏற்றி கொடுப்போம் அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் வந்து பெண்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஆதரவாக இருந்துச்சு. காங்கிரஸும் அங்கே ஓரளவுக்கு ப்ளே பண்ணாங்க அங்கே. அதோட வந்து காங்கிரஸ் மட்டும் இல்லாமல் லாலு பிரசாத் யாதவுடைய கட்சியும் வந்து அவங்க கூட்டணியாக இருந்தாங்க. அந்த கூட்டணியும் அங்கே வலுவாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே வந்து கல்பனா சோரன், ஹேமந்த் சோரனுடைய தீவிரமான பிரச்சாரம் தான் வந்து jharkhand இல் வந்து வெற்றி தேடி கொடுத்தாங்க.
கடந்த தேர்தலில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே காங்கிரஸ் ஒரு எழுச்சி இருந்தது வந்து ஆட்சிக்கு கைப்பற்றலைன்னா கூட அவங்களோட சீட்டு எண்ணிக்கை கூடி இருந்தது வந்து. அடுத்து நடந்த தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் ரொம்ப பின்னடைவு செலுத்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க வந்து காங்கிரஸோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
காங்கிரஸ் கட்சி நீங்கள் சொல்கிறபடி நாடாளுமன்ற தேர்தல் வந்து 99 சீட் ஜெயிச்சோன்னா வந்து ஒரு பெரிய எழுச்சி வந்த ஆரம்பிச்சு. ஆனால் திரும்ப அவங்க வந்து சுணங்கி போயிட்டாங்களோ, அதாவது வந்து ஒரு ஃபைட்டை வந்து காங்கிரஸ் கிட்ட வந்து சரியாக பார்க்க முடியல. அதாவது எங்கெல்லாம் சரியான ஃபைட் இருக்கோ அங்கெல்லாம் பாஜக வந்து தோத்துருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் மிக பெரிய ஒரு ஃபைட்டை வந்து காங்கிரஸ் கட்சி கொடுத்து, ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க வந்துட்டு ஒரு ஒயிட் காலர் பாலிடிக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவங்க உள்ளாரே இருந்துக்கிட்டு எல்லாம் தானாக நடக்கும். எப்படி மகாராஷ்டிரா ஹரியானாவில் என்னாச்சுனாக்கா 5-5ன்னு நாடாளுமன்ற தேர்தலில் இருந்துட்டாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக ஜெயிச்சுவோம் அப்படி கொஞ்சம் மெத்தனமாக இருந்துட்டாங்க, அங்கே தோற்று போயிட்டாங்க. அதுதான் மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. மகாராஷ்டிராவில் அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து sharad pawar ஐ நம்பிட்டாங்க. sharad pawar உக்கு 84 வயசு, அவரால் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ண முடியும் தெரியல. அங்கே வந்து rahul Gandhi அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கணும். ஆனால் rahul Gandhi வந்து மகாராஷ்டிராவில் மொத்தமே வந்து 8 பொதுக்கூட்டங்கள் தான் பேசியிருக்காரு. இவ்வளோ பெரிய மாநிலத்தில், இவ்வளோ முக்கியமான ஒரு மாநிலத்தில் வந்து அவர் வந்து 8 கூட்டங்கள் தான் பேசினான்றது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். அதே நேரத்தில் அவர் வந்து அதுக்கு இணையான கூட்டங்கள் வந்து வயநாட்டில் பேசியிருக்காரு. காங்கிரஸுடைய ஒர்க்கிங் ஸ்டைலை வந்து அவங்க மாற்றணும். இன்னொரு தேர்தல் பொறுப்பெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். அது பண்ணுறதில்லை அவங்க. இன்னொன்று சீட் கொடுக்கும்போது அங்கே வர பிரச்சனைகள் அதெல்லாம் இன்னும் அவங்களால கவனிக்க முடியல. இப்போது இதே காங்கிரஸ் கட்சிக்கு மம்தா மாதிரியான தலைவர்கள் இருந்தாங்கனாக்கா இன்னும் எழுச்சி ஜாஸ்தியாக இருக்குங்க. ஆனால் வந்து இங்கே மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு தலையாட்டி பொம்மையாக தான் இருக்காரு. அதே நேரத்தில் சரி அதை rahul Gandhi எடுத்து பண்ணுவாரானாக்கா அவரும் வந்து ஃபுல் ஃப்ளட்ஜ் ஃபைட்டாக பண்ணாமல் இப்போ பார்த்தீங்கன்னா 8 பிரச்சார கூட்டம், கல்பனா சோரன் வந்து jharkhand இல் 50 பொதுக்கூட்டங்கள்னாக்கா இவங்க பேசுனது மொத்தமே வந்து 8 பொதுக்கூட்டங்கள் தான். இன்னொன்று பாஜகவுக்கு வந்து RSS மாதிரி வலிமையான ஒரு தொண்டர் படை இருக்குது, அவங்களுக்கு வலிமையான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அந்த அமைப்புகள் வந்து காங்கிரஸுக்கு கிடையாது. இவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இன்னைக்கு கூட வந்துட்டு சஞ்சய் ராவத் சொல்லியிருக்காரு, இந்த ஓட்டிங் மிஷினில் பிரச்சனை, இதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவங்க திரும்ப திரும்ப அந்த அந்த பழி போடும் இதிலே இருக்காங்களே தவிர அது எப்படி களையிறது, அது எப்படி ஃபைட் பண்ணுறது, மக்கள் மத்தியில் தன்னுடைய ஃபைட்டை எப்படி கொண்டு போகிறது அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு இல்லை. இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தான். இன்ஃபேக்ட் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அவங்க எண்ணிக்கையும் 99 இருக்கு. ஏன்னாக்கா rahul Gandhi யோட 2 இடத்துல ஒன்று தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த தொகுதியில் ஜெயிச்சாலுமே கூட வந்துட்டு இந்த தொடர்ந்து அடுத்து அடுத்து 2 மாநிலங்கள் ஹரியானா அப்புறம் மகாராஷ்டிரான்னு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச இடங்களை அவங்க கைவிட்டது வந்து நிஜமாவே காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். இதை வச்சு கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த டார்கெட்டை வந்து பிஜேபி ஃபிக்ஸ் பண்ணும். இப்போ அவங்களோட அடுத்த டார்கெட் வந்து கண்டிப்பாக டெல்லியை கைப்பற்ற பார்ப்பாங்க. டெல்லியிலையும் வந்து பாஜக வர்சஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் இருக்கும். அங்கேயும் வந்து காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு பே பண்ண போகுதுன்னு நம்ம பொறுத்து அப்புறம் ஒட்டு மொத்தமாக பார்த்தா இது வந்து காங்கிரஸ்க்கு வந்து மிகப்பெரிய பலவீனம் அப்படின்னு சொல்லலாம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வந்து modi magic வந்து அதோட இது குறைஞ்சிடுச்சு அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது வந்து திரும்ப. ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி ஹரியானா, இப்போ மகாராஷ்டிரா திரும்ப ஒரு எழுச்சி வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு modi magic இன்னும் நீடிக்குது அப்படின்னு சொல்லலாமா?
எதிர்கட்சியோட வாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து modi magic கிடையாது. இது வந்து கண்டிப்பாக வந்து இது லோக்கல் பாலிடிக்ஸ் தான். ஏன்னா மோடி மேஜிக்காக இருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் தான் அது வந்து எதிர்கொள்ளிச்சிருக்குன்றது அவங்களுடைய வாதம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னும் வந்து மோடியை தான் வந்து முன்னெடுத்துறாங்க. இந்த தேர்தலில் கூட வந்து மகாராஷ்டிராவில் வந்து rahul Gandhi யை விட தீவிரமாக பணியாற்றியிருக்காரு மோடி. அதோட வந்து ஏக் ஹே தோ சேஃப் ஹே அப்படின்ற அவருடைய ஸ்லோகன் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அவர் வந்து ஒரு சில பின்னடைவுகள், இப்போ அதானி விஷயத்தால் ஒரு சில பின்னடைவுகள் இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் போகும்போது அவர் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். அவர் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான லீடராக இன்னும் பார்க்க முடியாது. மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணும்போது அவங்களுடைய பிரச்சாரம் கம்மியாக இருக்குது, அவங்க மக்களுடைய எழுச்சியாக பேசுறது இல்லை. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நேரு அந்த காலத்து எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இப்போ வந்து மோடி வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிக்க தலைவராக, போட்டியே இல்லாத ஒரு தலைவராக தான் வந்துட்டு இருக்காருன்னு தெரியுது. அது திரும்பவும் இந்த தேர்தலில் வந்து இதுவாகுது. அடுத்த 4 ஆண்டுகளில் அவருடைய கட்சி இன்னும் ஸ்திரமான ஆட்சியை கொடுக்கறது இது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதோட இன்னொன்னையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து மகாராஷ்டிரா ஜெயிச்சது இது மகாராஷ்டிரா வெற்றி மட்டும் கிடையாது. இதை வச்சு இவங்க என்ன பார்ப்பாங்கனாக்கா இந்த இருக்கிற சிவசேனாவை உடைச்சு அந்த எம்பிக்களை வந்துட்டு சிவசேனா அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி எம்பிக்களை எப்படியாவது உடைச்சு மத்தியில் இருக்க பாஜக அரசுக்கு ஆதரவாக்கலாமா, இதை வச்சு தனிப்பெரும்பான்மை கொண்டு வரமா பார்ப்பாங்க. கண்டிப்பாக இந்த மகாராஷ்டிரா ஹரியானா வெற்றியை வச்சு பல கட்சிகளை உடைக்கிற பழைய ஃபார்முலாவை இன்னும் திரும்பவும் பாஜக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கொண்டு வந்தாங்கனாக்கா பல மாநில கட்சிகள் வந்து சின்ன சின்னதாக உடஞ்சி ஒரு சில எம்பிக்கள் வந்து பாஜகவில் போய் ஐக்கியமாகலாம். அப்படி ஐக்கியமானாங்கன்னா அவங்க திரும்ப தனி மெஜாரிட்டி வந்து பழையபடியே மோடி வந்து பழையபடி பவர்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த jharkhand மகாராஷ்டிரா எலெக்ஷனோடைய வந்து வயநாட்டில் நடந்த பை எலெக்ஷன் மாதிரியே 46 சட்டசபை தொகுதிகளுக்கு பல்வேறு மாநிலங்களில், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், அசாம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் 46 சட்டசபை தொகுதிக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 சீட்டு பிஜேபி முன்னணியில் இருக்குது, காங்கிரஸ் 9 இருக்குது, திரிணாமுல் காங்கிரஸ் 6 தொகுதிகளில் இருக்காங்க. வந்து எப்படி பார்க்குறீங்க இது?
இதை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில கட்சிகள் அந்தந்த மாநிலங்களே அந்த கட்சி ஆட்சியில் இருக்க அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உத்தரப்பிரதேசலேயே வந்து சுமார் 7 தொகுதிகளை இப்போது வரைக்கும் வந்து பிஜேபி முன்னிலையில் இருக்குது. மொத்தம் வந்துட்டு 9 தொகுதிகள் நினைக்கிறேன். அந்த இதில் திரிணாமுல் காங்கிரஸ் வந்துட்டு 4 தொகுதியில இருந்து 4லையுமே வந்து மேற்கு வங்கத்தில் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி மற்ற மாநிலங்களையும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. கேரளாவில் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஆளுங்கட்சி ஜெயிக்காம, அதாவது வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் வந்து பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாலக்காடு தொகுதியில் முதல் தடவையாக வந்து பாஜக கடுமையான ஃபைட் கொடுத்துருக்கு. அது குறிப்பிட்ட ஒரு முதல் 2 ரவுண்டில் வந்துட்டு பாஜக தான் முன்னில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் கைப்பற்றி ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் வந்துட்டு இடதுசாரி கட்சிகளுக்கு கிடைச்சிருக்கு. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து மாநில அரசு எந்த பக்கமோ அந்த பக்கம்தான் வந்து முடிவுகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபி அதிக இடங்களை ஜெயிச்சது கண்டிப்பாக சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வந்து அடியாக தான் இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்கனாக்கா, இதே மாதிரி சகஜமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்கனாக்கா, எப்படி ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும் நாடாளுமன்றத்தில் தேர்தலில் தோத்துட்டு சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபி தோற்று இருந்துச்சு. இப்போ அங்கே நடக்க சட்டமன்ற தேர்தலில் வந்து 2027 நடக்க போகுது. அந்த தேர்தலில் வந்து திரும்ப பிஜேபி கம்பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து சமாஜ்வாதி கட்சியை வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி பெற்று ஃபைட் பண்ண வேண்டிய நேரம் இது. மிக முக்கியமாக வந்து காங்கிரஸ் கட்சி இன்னும் ஓட்டிங் மிஷின் பற்றி சொல்லிட்டு இன்னும் வந்து கான்ஸ்டியூஷன் சரி இல்லாத மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காம கிரவுண்ட் ஒர்க் பண்ணும், நிறைய மக்களை சந்திக்கணும், சரியான எதிர்கட்சி நடந்துக்க வேண்டிய ஒரு நிலையில வந்து rahul Gandhi இருக்கார். அவர் எப்படி நடந்துக்கான்றதை பொறுத்து தான் வந்து காங்கிரஸ் கட்சி எதிர்கால வளர்ச்சி இருக்கும். அப்படி இல்லைனாக்கா தொடர்ந்து பாஜக அந்த மாதிரி ஜெயிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம்.